Sponsor by Nizam gas stove மற்றும் service centre, Devakottai. Co sponsor by Kandadevi ஆயா பிரியாணி, தேவகோட்டை புது பஸ்டாண்ட், ராம்நகர். தேவகோட்டையில் 82ஆம் ஆண்டு பிரித்தோ இல்ல ஆண்டு விழா தேபிரித்தோ மேல்நிலைப்பள்ளியில் நடைபெற்றது. இதில் தலைமை அருள் திரு சே. பாபு வின்சென்ட் ராஜா சே. ச. அதிபர், முன்னிலை அருள் திரு அ. சேவியர் ராஜ் சே. ச. தாளாளர் மற்றும் தலைமையாசிரியர். சிறப்பு விருந்தினர்கள் திரு அ. அற்புதம், உள்துறை அமைச்சகம், புதுதில்லி மற்றும் திரு ப. முகம்மது முக்தார் BSc BL, முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர், திருவாடானை மற்றும் தமிழக வெற்றிக்கழக சிவகங்கை கிழக்கு மாவட்ட கழகச் செயலாளர் டாக்டர் பிரபு அவர்களும் கலந்து கொண்டனர்.
மரியாதைக்கும் உரிய தாளாளர் மற்றும் தலைமையாசிரியர் அருட்பணி ஆ. சேவேராஜா சேவர் அவர்களை அள்ளி மலர்களை தூவி வருக வருக என்று ஆனந்தமாக வரவேற்கிறேன். இவ்விழாவிற்கு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கும் பாசத்தில் குறையில்லாமலும் நேசத்தில் பஞ்சமில்லாமலும் மாணவர்களின் தாயாகவும் தந்தையாகவும் இல்லத்தை வழிநடத்தி வரும் நம் இல்ல இயக்குனர் அருட்பணி ஆ. விக்டர் டிசோசா சேசா அவர்களை பேரன்பின் அடையாளமாய் விளங்கும் ரோஜா மலர்களை தூவி வருக வருக என பாசமலை பொழிய நேசமுடனே வரவேற்கிறேன். மேலும் ஒழுக்கத்தின் ஊன்றுகோலாகவும் அன்பு நெறியில் நேர்மையாகவும் மாணவர்களிடம் மனித மாண்பை மலர்ச்சி செய்யும் இல்ல இணை இயக்குனர் அருட்பணி லெனின் சேசா அவர்களை செங்காந்தல் மலர்களை தூவி வருக வருக என வரவேற்கிறேன். இளந்தென்றலாக நம் இல்லத்தை சுற்றித் திரியும் அண்ணன் என அழைப்பதா நண்பன் என அழைப்பதா மாணவர்களிடம் சக தோழனாக பழகி வரும் இளவல் அருட் சகோதரர் சகாயராஜன் சேசா அவர்களை அழகின் குறியீடாய் விளங்கும் செவ்வந்தி மலர்களை தூவி வருக வருக என வரவேற்கிறேன். தேபிரித்தோ இயேசு சபை இல்லத்தின் பொருளாளர் தந்தை அருட்பணி இஞ்ஞாசியம் ஆரோக்கியம் அவர்களையும் மாவட்ட அமைப்பாளராக என இப்படி பல்வேறு பொறுப்புகளில் திறம்பட பணியாற்றியவர். வீரிய வித்துக்கள் எனும் தலைப்பில் ஆன இவர் எழுதிய வரலாற்று நூல் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் பெரும் பாராட்டை பெற்ற சிறப்பிற்குரியது. அவரே நம் ஆண்டு விழாவின் சிறப்பு விருந்தினர். பெரும் மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய நம் பெருமை மிகு முன்னாள் மாணவர் வழக்கறிஞர் உயர்திரு முகமது முக்தார் அவர்களை என்றும் மணக்கும் முல்லை மலர்களை தூவி வருக வருக என வரவேற்கிறேன். அடுத்ததாக நம் பள்ளியின் முன்னாள் மாணவர் பெருமைமிகு மரியாதைக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு டாக்டர் பிரபு அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன்.
இதை நம்ம சரியான முறையில் நம்ம வந்து என்ன பண்ணணும்? சரியான முறையில் கொண்டு போவோம். சரிங்களா? பண்ணலாமா? வந்து என்ன பண்றாங்கன்னா, பள்ளிக்கு போனதே கிடையாது, பள்ளி பக்கம் சென்றதே கிடையாது. சரிங்களா? வந்து என்ன பண்றாங்க, அங்கங்க வாட்டர் பாட்டிலாம் இருக்கு இல்லைங்களா, அந்த வாட்டர் பாட்டில் திறக்கிறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து மனசு கேட்கல, இந்த பாப்பாவை எப்படியாவது என்ன
அரிசி விளைஞ்ச ஊரு, என் அத்தா பிறந்த ஊரு, என் அத்தா பிறந்த ஊரு இப்போ சுத்த சுடுகாடு.
கரும்பு விளைஞ்ச ஊரு, என் அப்பன் பிறந்த ஊரு. கரும்பு விளைஞ்ச பூமி இப்போ தரிசு நிலமாச்சு. கரும்பு விளைஞ்ச பூமி இப்போ தரிசு நிலமாச்சு. ஆறு குளம் நிறைஞ்சிருந்த நாடு எங்க நாடு. அந்த ஆறு குளம் இருந்த இடம் கட்டாந்தரையாச்சு. ஆறு குளம் இருந்த இடம் கட்டாந்தரையாச்சு.
பாதி இடம் நகராட்சி பஸ் ஸ்டாண்டு ஆச்சு, அது மீதி இடம் உயரமான குப்பை மேடு ஆச்சு.